World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மகுடஞ்சாவடியிலிருந்து எம் எஸ் சரவணன். நம்மளுடைய அரங்கத்துக்கு இன்று வந்து டிஎன்ஏ பரிகார ஜோதிடர் குருஜி வல்லரசு தினேஷ் ஐயா ராஜா அவர்கள் மிதுன லக்னம் மிதுன ராசி அதனுடைய பலன்களை பற்றி ஐயா விளக்கம் கொடுக்க போகிறார்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த மிதுன லக்னத்துலேயும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படின்னா, அவங்க வந்து மதில் மேல் பூனை. டிசிஷன் எடுக்கிறதுல வந்து ரொம்ப லேட்டாக எடுப்பாங்க. டிசிஷன் எடுக்கிறதுல குழப்பமாக இருக்கும். இந்த பக்கம் தாவலாமா அந்த பக்கம் தாவலாமாங்கிற ஒரு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து அதை வந்து இரட்டைப்படை ராசி அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இரட்டை தன்மை உள்ள ராசின்னு சொல்லலாம். புதனுடைய வீடு அப்படிங்கிற ஒரு தன்மை அதுக்கிட்ட இருக்குது. அங்கே வந்து ஒரு ஆண் பெண்ணோட சின்னம் தான் அதோடைய சின்னம். அப்போ அந்த சின்னத்தோட வெளிப்பாடாக தான் இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுனம் அப்படிங்கிற தன்மை வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது எப்பயுமே வந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் ராசின்னு சொல்லலாம். எல்லாரையும் ஈஸியாக இணைக்கிற ராசி, கம்யூனிகேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்ல முடியும். அது வந்து உபயராசியாக வரனால மேக்சிமம் மற்றவங்களுக்கு உபயோகப்படுறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லுவோம். உப உபயராசினாலே உபயோகம், மற்றவங்களுக்கு உபயோகமாகக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அவங்க மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உபயோகப்படுற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கணும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்டெப்ஸை நல்லா வச்சுக்கணும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது என்னது? நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன், மொபைல் ஃபோன், லேப்டாப், இப்போ நீங்கள் ஒரு மீடியா துறையில் இருக்கீங்கன்னா அதில் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டாலே மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் வந்து அமையும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
இப்போ மிதுன லக்கணக்காரங்க ராசிக்காரங்க ஏதாச்சும் கோயில் பரிகாரம் ஏதாச்சும் விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம் பொதுவாகவே வந்து ஒவ்வொரு லக்னக்காரங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குன்னு சில பர்டிகுலர் கோயில்ஸ் இருக்குது. அது வந்து அந்த லக்னத்துக்கு பன்னெண்டு பாவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பன்னெண்டு பாவத்துக்கும் ஒரு தனித்தனி கோயில்கள் சொல்லலாம். இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற கிரகமே ரெண்டாம் அதிபதியான சந்திரன் தான். அது வந்து அவங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும்போது சந்திரனோட இயக்கம் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனாங்கன்னா ஒரு பெரிய வெற்றி அடைய முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வரதே அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒசூர் பக்கத்தில் ஒசூர் டவுனுக்குள்ளவே வந்து சந்திரசூடேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து சந்திரகாந்த கல்லாலான சுயம்பு லிங்கம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில். அங்கே போனாலும் அந்த சந்திரனோட இயக்கம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஸோ அப்போ அந்த கோயில்களுக்கும் அவங்க போகலாம். ஸோ இப்படி சூட்சமமாக அவங்க எந்த கோயிலை இயக்குனா அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதை செய்யும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மிதுனத்துக்கு நாலாம் இடம் பார்த்திங்கன்னா கன்னியாக வரும். ஸோ இந்த கன்னி வீடுங்கிறது வந்து கேரளா பகுதியை குறிக்கக்கூடியது, தூத்துக்குடி பகுதியை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த புதன் அவங்க ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் அவங்க வந்து நவ திருப்பதி ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.
சொத்து வாங்குறது, கார் வாங்குறது, இந்த நாலாம் பாவம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் மிக அற்புதமாக ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்படி சூட்சமான ஸ்தலங்கள் நிறையவே இருக்குது மிதுன லக்னக்காரங்களுக்கு.
ஐயா, இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு பரிகாரம், கோயில் பரிகாரம்லாம் சொன்னீங்க. இதே டிஎன்ஏல எப்படி விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா.
ஓகே, பொதுவாக வந்து இந்த லக்னத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்குமே நம்ம டிஎன்ஏ எடுக்க முடியும். இப்போ லக்ன பாவம் எடுத்திங்கன்னா லக்ன பாவாதிபதி என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதோட டிஎன்ஏ கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டே போகலாம். ஸோ இப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணுமா, பத்தாம் அதிபதி குரு என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பார்க்கணும். இப்போ பத்தாம் அதிபதி குரு வந்து எக்ஸாம்பிளாக ஒருத்தங்களுக்கு பரணியில் நிற்கிது அப்படின்னா பரணி வந்து சந்திரனுடைய கர்மப்பதிவு. அப்போ அவங்க அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தாலே ஸோ அவங்களுக்கு தொழில் வளம் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். திருமணம் ஆகணும் அப்படின்னாலும் ஏழாம் அதிபதி அதே குருவாக வராரு, அதுக்கான பரிகாரம் பண்ணலாம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் போய் இப்போ வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக ஆயிலை நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னா ஆயிலத்தோட டிஎன்ஏ வந்து சூரியன். அப்போ சூரியன் அந்த லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரார். அப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அப்போ டிஎன்ஏ மூலியமாக டிஎன்ஏ கிரகம் என்ன வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரத்தை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி, சக்ஸஸ் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மிதுனத்துக்குன்னே ஒரு கர்ம பதிவு இருக்குது. மிதுனம் வந்து அதோட அதிபதி புதன். புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டத்தோட கர்மப்பதிவு சனி. இப்போ மிதுனம் புதனுடைய வீடாக இருந்தாலும் சனியோடைய கர்மப்பதிவு அங்கே இன்டைரக்டாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ சனி சம்பந்தமான பரிகாரத்தை அவங்க செய்யும் போது ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அப்போ சனியோட அமைப்பும் மூன்றாம் பாவமும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா ஆட்டோக்காரங்க. ஸோ ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தால், பொருள் உதவியோ பண உதவியோ, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாப்பாடோ ஸ்வீட்டோ இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த மிதுன லக்னத்துடைய கர்மா, நெகட்டிவான கர்மாக்கள் எதுவாக இருந்தாலும் கிளியராக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து டிஎன்ஏ மூலியமாக, கர்ம பதிவு மூலியமாக இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம்.
ஐயா, இதுக்கு மாதிரி வாழ்வியல் பரிகாரம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு ரெண்டு விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
ஓகே, பொதுவாகவே வந்து வாழ்வியல் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவில்லாமல் எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். மிதுன லக்னக்காரங்களுக்கும் நிறைய வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம அழகாக சொல்லலாம். அது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க லக்ன ரீதியாக எந்த பாவத்துக்கு வாழ்வியல் பரிகாரம் தேவை அப்படிங்கிறத பார்த்து பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே மிதுன லக்னக்காரங்களுக்கு அவங்க வாழ்வியலில் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு எப்பயுமே பணம் நல்லா சேரணும், பொருளாதார முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீர்நிலைகளுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே நீர்நிலை அப்படிங்கிறது நாலாம் பாவத்தை குறிக்கும், சந்திரனை குறிக்கும். கடகமே அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா வரனால நீர்நிலை, கடல் பகுதி, ஆற்று பகுதி, இந்த மாதிரியான இடங்களுக்கு நீர்நிலைகளுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வருமானம் வந்து உயரும். அதே மாதிரி மிதுன லக்னக்காரங்க ஒரு ஒரு லட்சமாவது கடன் வச்சுக்கணும்.
சரிங்க.
மினிமம் ஒரு லட்சமாவது கடன் இருக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் இருக்கலாம். அது உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிக்கணும். மிதுன லக்னக்காரங்க கடன் வச்சுருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனையும் சால்வ் ஆகும். உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வராது, வெற்றியும் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சக்ஸஸ் ஆக முடியும். ஏன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியே பதினொன்றாம் அதிபதியாக வரார்.
ஸோ இப்போ ஆறாம் அதிபதியே பதினொன்றாம் பாவ இயக்கமாக இருக்கிறனால ஆறாம் பாவம் உங்கள் வாழ்க்கையில் இயங்கிக்கிட்டே இருந்தால் தான் பதினொன்றாம் பாவம் இயக்கத்திலேயே இருக்கும். இப்போ நீங்கள் ஒருவேளை மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க கடன்லாம் எனக்கு எதுவுமே இல்லை சார், நான் கடனை நில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு பணம் பெருசாக சேராது, வருமானம் வராது. அப்போ கடன் எப்பயுமே வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரமாக அவங்க ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தாலே ஒரு பெரிய வெற்றி வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா மிதுன லக்னக்காரங்க தொழில் எது பண்ணால் சிறப்பாக இருக்கும், அதை பற்றி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் பொதுவாக வந்து தொழில் பண்ணுற அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னக்காரங்க எல்லாமே வந்து இந்த குரு தொழிலில் நல்லா சிறப்பாக இருக்காங்க. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியே குருவாக வந்துடுறார். அப்படிங்கிறனால ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறது, காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறது, ஜோதிடராக இருக்கிறது, இன்சூரன்ஸில் ஒர்க் பண்ணுறது, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி குரு சார்ந்த துறைகளில் அவங்க ஒரு பெரிய வெற்றியாளராக இருக்காங்க. இல்லைனா வந்து நகை கடை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு காமனான விஷயம். துல்லியமாக அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம், குருவோட பார்வை எங்கே விழுகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம தொழில்களை எடுக்கலாம். ஸோ இதில் பொதுவாகவே நான் என்ன சொல்லுவேன்னா, அது பரிகாரமாக பார்க்கும்போது மிதுன லக்னக்காரங்க தொழிலில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியில் நிறைய ட்ராவல் பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா அந்த காலபுருஷத்துக்கு பன்னெண்டாவது வீடு தான் அவங்களுக்கு தொழில் ஸ்தானமாக வருது, மீன வீடாக வருது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், இருக்கிற இடத்த விட்டு நிறைய இடம் மாறிக்கிட்டே இருக்கணும், வெளியூர் போகணும். அப்போ பூர்வீகத்தில் இல்லாமல் வெளியே போய் தொழில் பண்ணுறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா நிச்சயமாக தொழிலில் வந்து வெற்றி அடைய முடியும்.
ஏ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிஎன்ஏ பற்றி சொன்னீங்க, பரிகாரம் சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க. இதனுடைய வகுப்பு எப்போ எடுக்க போகிறீங்க?
ம்
மேற்கொண்டு எல்லா விஷயம் பன்னெண்டு பாவத்தை பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியணும். இதில் கிரக சேர்க்கை எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் எப்போ சிறப்பு வகுப்பு எடுக்க போகிறீங்க, அதனுடைய கட்டணம் எவ்வளோ, அதை பற்றி விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க.
ஆக்சுவலாக வந்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலேயே நிறையா மாணவர்கள் என்ன கேட்டாங்கன்னா, ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வகுப்பு போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. தனித்தனியாக அந்த லக்னத்தை மட்டும் பற்றி படிக்கிறதுக்காக. அதுலேயும் குறிப்பாக நான் பலன் சொல்கிறத கூட நான் சொல்லிக் கொடுக்குறதில்ல, பரிகாரங்கள் மட்டுமே சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து ஒரு இப்போ நீங்கள் ஒரு தொழில்முறை ஜோதிடராக இருக்கீங்கன்னா, ஒரு மேஷ லக்னத்தில் ஒரு கிளைண்ட் வராங்கன்னா, மேஷ லக்னக்காரங்களா அவங்கள பார்த்தோன்னே மேஷ லக்னம் மேஷ ராசி இந்த ஒரு அஞ்சு பரிகாரத்தை பண்ணுங்கள், லைஃப் ஃபுல்லாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிகாரம். ஸோ அது மாதிரி ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் பிளான் பண்ணி வகுப்பு போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் மேஷ லக்ன வகுப்பு முடிச்சாச்சு, பிப்ரவரியில் ரிஷப லக்ன வகுப்பு முடிச்சாச்சு. மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப மிதுன லக்ன வகுப்பு நடத்த போகிறேன். மிதுன லக்னத்துலையும் ராசியில் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செஞ்சால் வாழ்நாள் முழுவதும் வெற்றி அடையலாம், தசாபுக்திகளுக்கும் என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம், அந்த பரிகாரங்களை வந்து எந்த நேரத்தில் சூட்சமமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணுற மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தலைப்பில் ரொம்ப வித்தியாசமான பரிகாரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், கோயில் பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், இப்படி எல்லா தலைப்புகளையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி. எப்பயுமே இந்த வகுப்பு ஆயிரத்தி முந்நூறுரூவா கட்டணத்தில் நடக்கும். பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகையோடு இந்த வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். எப்பயுமே நாலாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த வகுப்பு நடக்கும். இந்த தடவை மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி, மார்ச் இருபத்தி மூணு இந்த வகுப்பு பிளான் பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக கலந்துக்கலாம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் மிதுன லக்னம் மிதுன ராசி வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற பரிகாரங்கள். பிரதி மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி ஜூம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் மதியம் இரண்டு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னம் முதல் பனிரெண்டு பாவங்களுக்கான பிரச்சனைக்கு பரிகாரங்கள்,
காலபுருஷ தத்துவப்படி பரிகாரங்கள்,
நட்சத்திர பரிகாரங்கள்,
பஞ்சபூத பரிகாரங்கள்,
தர்மம் அர்த்த காம மோட்சம் பரிகாரங்கள்,
டிஎன்ஏ கர்மப்பதிவு பரிகாரங்கள்,
தாந்திரீக பரிகாரங்கள்,
வாழ்வியல் பரிகாரங்கள், சூட்சம கோவில் பரிகாரங்கள், தான தர்ம பரிகாரங்கள்,
ஆன்மீக பரிகாரங்கள், ரிவர்ஸ் பரிகாரங்கள், தியாகம் செய்யும் பரிகாரம்,
தசாபுத்திக்கு பரிகாரங்கள்,
கோச்சார கிரகங்களுக்கு பரிகாரங்கள்,
திதி யோகம் கரணம் முடக்கு பரிகாரங்கள்.
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.